أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் கருணையும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அணுவும் தவறாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபா பெண்மணிகள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவின் தலைப்பாக பெண் ஓர் சிறந்த பொக்கிஷம் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதனை படைத்த இறைவன் மனிதன் இந்த உலகத்திலே எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அமைத்து கொண்டால் நாளை மறுமை நாளிலே வெற்றி பெற முடியும், எவ்வாறு அமைத்து கொண்டால் நாளை மறுமை நாளிலே நரகத்துக்கு தகுதியானவனாக மாறிவிடுவான் என்பது போன்ற அறிவுரைகள் எல்லாம் இறைவன் இந்த மனித குலத்துக்கு வழிகாட்டி தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா மனிதனுக்காக படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் அதை அந்த மனிதன் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதே போல மனிதன் இந்த உலகத்திலே நிம்மதியோடும் மன அமைதியோடும் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் துணையாக ஒரு துணைவியரை அல்லாஹ் ஏற்படுத்தியும் தந்திருக்கிறான்.
இந்த உலகத்திலே மனிதர்களாக வாழக்கூடியவர்களில் ஆண் பெண் என்று மனிதர்களில் இரண்டு இனத்தவர்கள் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால், நான் ஆம்பளை, ஆம்பளைன்னு சொன்னால் கொஞ்சம் உயர்வான ஆக்கள், பெண்கள் என்று சொன்னால் கொஞ்சம் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றுதான் இன்னைக்கு இவ்வளவு விஞ்ஞானம் உலகத்திலே வளர்ந்திருந்தாலும் கூட பெண்களை ஒரு மூன்றாம் தரமாக பார்க்கக்கூடிய நிலை இன்றளவும் உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சமீப காலத்தில் சைனால வந்து ஒரு கருத்து கணிப்பு கேட்குறாங்க. ஆண்கள் இடத்துல கருத்து கணிப்பு கேட்குறாங்க. பெண்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் பெரும்பான்மையான கருத்து பெண்கள் குறித்து பெரும்பான்மையான ஆண்களின் கருத்து என்னவென்று சொன்னால், பெயின் ஆஃப் வாட்டர் அப்படின்றான், வலி நிறைந்த தண்ணீர். ஒரு மனிதனுக்கு தண்ணீர் அவசியம்தான். சாப்பிடாம கூட மனுஷன் இருந்துருவான். பசியில கூட, இப்ப நீங்க நோம்பு பிடிச்சிருப்பீங்க, நோம்பு காலத்துல பசியில இருப்பீங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லமே என்ற ஒரு ஏக்கம் வரும். ஏன்னா தண்ணி இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. தண்ணி இல்லைன்னாக்க நாக்கே வறண்டு போய்விடும். அதை மாதிரிதான் சைனாவிலே கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நேரத்தில் பெண் என்பவள் தண்ணீர் போன்றவள், ஆனால் பெயின் ஆஃப் வாட்டர், வலி நிறைந்த தண்ணீர். தண்ணீர் தேவைதான், ஆனாலும் அதை குடிக்க முடியாது, வலிக்குது. அதே மாதிரி பெண் தேவைதான், ஆனாலும் அவளை கூட வச்சுக்க முடியாது, டார்ச்சரா இருக்கிறா, ஒரு தலைவலி. பெண் தேவைதான், ஆனாலும் அந்த பெண் என்பவள் ஒரு தலைவலி பிடிச்ச பொம்பளையா இருக்கிறா அப்படிங்கிறான். அதே மாதிரி இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இத மாதிரி கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அங்க கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்கள் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? பெண்ணை பற்றியா கேட்கிறீங்க? பெண் என்று சொன்னால் பாம்புடைய விஷத்தை கூட தாங்கிக் கொள்ளலாம், ஆனால் பெண்ணுடைய விஷத்தை தாங்க முடியாது. பாம்பு கொத்தினா கூட தாங்கிக்குவோம்ப்பா, அது பாம்பு விஷம் தானே அப்படின்னு போயிருவேன். ஆனா அந்த பொம்பளை இருக்காளே, பொம்பளையோட மட்டும் தலை அடிக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் என்று சொன்னாலே என்னமோ வேற்று ஜாதி கிரகத்திலிருந்து வந்தவர்கள் போலும், பெண்கள் என்று சொன்னாலே என்னமோ மூன்றாம் தரத்தில் பார்ப்பவர்களை போன்றும். அந்த காலத்திலிருந்து அப்படித்தான். ஜாஹிலியத்து காலம் இருக்குது இல்லையா, ஜாஹிலியத்து காலத்துல கூட அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், வலா தன்கிஹு மா நகஹ ஆபாவுக்கும், உங்களுடைய தந்தைமார் மணந்த பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள்.
யோசிச்சு பார்த்தீங்களா? சொந்த உம்மாவை அல்லது வாப்பாட மனைவிய மகன் கல்யாணம் முடிக்கக்கூடிய அளவுக்கு எப்படி மிருகங்கள், ஒரு தாய் பெற்ற பிள்ளை, அந்த பிள்ளை தன்னுடைய தாயான அந்த மிருகத்தோடு எப்படி உடலுறவு கொள்ளுமோ, இது மாதிரி ஜாஹிலியத்து காலத்திலே அந்த மக்கள் இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஜாஹிலியத்து காலத்தில் திருமணம் 4 வகையாக இருந்தது. ஒரு வகையான திருமணம் என்னவென்று சொன்னா, இப்ப நாமெல்லாம் திருமணம் முடிப்போமே, இதை மாதிரி ஒரு வகையான திருமணம். இன்னும் ஒரு வகையான திருமணம் என்னவென்று சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து விடுவான். திருமணம் முடிச்சதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள்ல யோசிப்பான், அடே எனக்கு பிறக்கிற புள்ள கொஞ்சம் குலப்பெருமை கொண்ட ஒரு புள்ளையா இருக்கணும், கொஞ்சம் பேரும் புகழும் கொண்ட ஒரு புள்ளையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஊர்லயே யாரு கொஞ்சம் பிரபலியமான ஆளோ, யாரு கொஞ்சம் குலப்பெருமையில் உயர்ந்த ஆளோ, அந்த ஆணிடத்திலே தன்னுடைய மனைவி அனுப்பி விட்டுருவானா. சொந்த மனைவிய என்ன செய்வானா, ஊர்லயே நல்ல பிரபலியமான ஆள்கிட்ட போமா, நீ அவரோட போய் இருந்துக்க, இருந்து எனக்கு ஒரு புள்ளைய பெத்துத்தா. என்ன சொல்லணும், என் புள்ள எப்படியாப்பட்ட புள்ள தெரியுமா, அது உன் புள்ளையே இல்லடாப்பா, அது யோசிக்க மாட்டான். எவனுக்கோ பிறந்த புள்ள, எவனுக்கோ பிறந்த புள்ளைய வச்சுக்கிட்டு இவன் எப்படி பெருமடிப்பானா, என் புள்ள என் குழந்தை இந்த குலத்தை சார்ந்தவன் என்று பெருமை அடிப்பதற்காக வேண்டி அப்படி ஒரு திருமணத்தை முடிப்பார்கள். அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெண்களை அந்த காலத்தில் எப்படி திருமணம் முடித்துக் கொள்வார்கள் என்று சொன்னால், 10 ஆண்கள் ஒரு பெண்ணோடு உடலுறவு கொள்வார்கள். 10 ஆம்பளை சேர்ந்து ஒரு பொம்பளையோட உடலுறவு கொள்வானா. உடலுறவு கொண்டதுக்கு பின்னாடி குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி அந்த பொம்பளை என்ன செய்வாளாம், இந்த பிறந்த குழந்தைக்கு இந்த 10 பேர்ல ஒருத்தன் தான் கணவன் அப்படின்னு அவங்க செலக்ட் பண்ணுவாங்களாம். செலக்ட் பண்ண உடனே அவரும் சரிம்மா நானே ஏத்துக்கிறேன், நானே வாப்பாவா இருக்கிறேன் அப்படின்னு போயிடுவான். இது ஒரு வகையான திருமணம். அதே மாதிரி இன்னும் ஒரு வகை திருமணம் இருந்தது. ஒரு பெண் இருப்பா, ஓப்பன் டிக்ளர், யாரு வேணும் வரலாம், யாரு வேணாலும் போகலாம், ஊர்ல எந்த ஆம்பளை வேணாலும் வரலாம், எந்த ஆம்பளை வேணாலும் போகலாம். கடைசியில புள்ள பிறந்துரும். புள்ள பிறந்ததுக்கு பின்னாடி இந்த பாருடா மூக்க பாரு அவனை மாதிரியே இருக்கு, காதை பாரு இவனை மாதிரியே இருக்கு அப்படின்னு இவன் எந்த ஆம்பளைய வாப்பாவா செலக்ட் பண்றாளோ அவன் தான் கணவன், அவன் தான் வந்து அந்த பிள்ளைக்கு வாப்பா.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிருகங்கள் இருக்குது இல்லையா, ஒரு ஆடு அது குட்டி போடக்கூடிய நேரத்தில் குட்டியை வைத்து இந்த ஆடு இந்த கிடாய்க்கு தான் பட்டிக்கு விழுந்திருக்கு என்று நாங்கள் இன்று பார்ப்பது போன்று, அன்றைய காலத்திலே பெண்களை ஒரு மிருகத்தை போன்று, மிருகத்தை விட கேவலமாக வழிநடத்தினார்கள். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்திருக்குது. இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகள் இவ்வளவு தெரிந்தும் இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் கூட பெண்களை இன்னைக்கு எந்த அளவுக்கு பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பெண்கள் என்றால் அவர்கள் மூன்றாம் தரம். வீட்டில் மனைவி கொஞ்சம் சத்தமா பேசிட்டா, என்ன சத்தமா பேசுற, ஆம்பளை விட சத்தம் போட்டு பேசக்கூடாது, பெண் என்றால் அமைதியா இருக்கணும் என்று பெண்களை அடக்கக்கூடிய ஒரு நிலை, பெண்களை ஒடுக்கக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு பெண்களை பற்றி அசிங்கமாக, ஆபாசமாக, அவர்களை அருவருக்கத்தக்கவர்களாக ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை இன்னைக்கு உலகளவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வளவுத்துக்கும் காரணம் என்ன? பெண்கள் என்றால் உண்மையிலேயே ஒடுக்கப்பட வேண்டியவர்களா, அடக்கப்பட வேண்டியவர்களா? பெண்களை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா. பெண் பிள்ளையை பற்றி திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தாலா சொல்லும் போது சொல்கிறான், பெண் குழந்தை பற்றி நன்மாராயணம் கூறப்பட்டால். பெண் குழந்தையினாலே என்ன, பெண் என்றாலே என்ன? இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண் என்றாலே உனக்கு நன்மாராயணம் கூறப்படக்கூடிய நல்ல செய்தி. உனக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சா, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷப்படுங்கள். ஏன்? அவள் உன்னை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல போகிறாள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நபித்தோழியர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு 2 பெண் குழந்தை இருக்குது, என்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் ஆல ஜாரியத்தைனி தகல்து அன வஹுவல் ஜன்னா கஹாத்தைன். யார் 2 பெண் குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறார்களோ நானும் அவரும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம். தங்களுடைய 2 விரல்களையும் சுட்டிக்காட்டி சொல்றாங்க, நானும் 2 பொம்பளை புள்ளைய பெற்ற மனுஷனும் நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். அப்ப ரசூலா சொல்றாங்க, யாருக்கு 2 பெண் பிள்ளைகளோ அல்லது 2 சகோதரிகளோ யாருக்கு 3 பெண் பிள்ளைகளோ அல்லது 3 சகோதரிகளோ இருந்து அவர்களை இவர் நல்ல முறையிலே வளர்த்தெடுத்தால் அந்த குழந்தைகளின் மூலமாக, அந்த சகோதரியை வளர்த்ததின் மூலமாக, அந்த பிள்ளையை வளர்த்ததின் மூலமாக அவர் நாளை மறுமை நாளிலே சொர்க்கம் போவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல, சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது பெண் பிள்ளைகளை ஒழுக்கமான முறையிலே அழகான முறையிலே வளர்த்தெடுப்பது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தருகிறார்கள். ஆனா இன்னைக்கு பொம்புளை புள்ள பிறந்தாலே, பொம்புளை புள்ளன்னு வந்தாலே என்னமோ நமக்கு பொம்பளை புள்ள பிறந்துருச்சே என்னமோ கவலை மாதிரி, என் சொத்தெல்லாம் அழிஞ்சு போனது மாதிரி. இப்படித்தான் அன்னைக்கு ஜாஹிலியத்து காலத்து மக்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், பெண் குழந்தையை பற்றி அவர்களுக்கு நற்செய்தி கூறப்பட்டால் அவருடைய முகமெல்லாம் கருத்து விடுமாம், எதையோ இழந்தவனை போன்றவன் ஆகிவிடுவான். அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறதா இல்லையா? பொம்பளை புள்ள பிறந்து கவலைப்படுறான். பொம்பளை புள்ள பிறந்தா வீட்டில் ஒரு சகோதரி பெண்ணாக இருக்கிறாள், என்னுடைய தங்கச்சி, எனக்கு தாத்தா, சந்தோஷப்படுங்கள், அவர்களை நான் நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும், இவர்கள் மூலமாக நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. பக்கத்தில் 2 குழந்தையையும் கூட்டிட்டு வர்றாங்க. 2 பெண் குழந்தைகளை கூட்டிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்குறாங்க, ஆயிஷாவே ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தால் தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஈச்சப்பழம் தான் இருக்குது. உண்மையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த கேட்ட பெண்மணியை விட பரமையிலேயா தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2 மாதங்கள் அடுப்பே எரியாமல் வெறுமனே தண்ணீரையும் பேரிச்ச பழங்களையும் மாத்திரமே சாப்பிட்டு வாழ்ந்த பெண்மணி ரசூலுல்லாவும் ரசூலுல்லாவோட மனைவிமார்களும். அப்ப அந்த பெண் வந்து கேட்கிறா, ஆயிஷாவே ஏதாவது இருந்தா சாப்பிட்றதுக்கு இருந்தா தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்துல 2 குழந்தையும் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 பேரிச்ச பழத்தையாவது கொடுக்கணும், அதை ஒரு 3 பேரிச்ச பழத்தையாவது கொடுக்கணும். இவங்க வீட்டில் போய் பார்க்குறாங்க, வீட்டில் ஒரே ஒரு பேரிச்ச பழம் தான் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க பார்ப்போம், நமக்கெல்லாம் பேரிச்ச பழம்னு சொல்றது என்னமோ சும்மா இந்த சைடிஷுக்கு சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி. வீட்டில் பேரிச்ச பழம் தான் கணக்கெடுக்க மாட்டோம். அல்ல அந்த அளவுக்கு நமக்கு உணவிலே பரக்கத் செய்து வைத்திருக்கிறான். அப்போ அவங்க ஒரு பேரிச்ச பழத்தை கொண்டு வந்து அந்த அம்மாட கையில் கொடுக்குறாங்க. அந்த உம்மா அந்த பேரிச்ச பழத்தை கையில் எடுக்கிறாங்க. 2 பிள்ளைகளும் உம்மாவுடைய முகத்தையும் கையிலே இருக்கக்கூடிய பேரிச்ச பழத்தையும் பார்க்கிறது.
பார்த்த உடனே அந்த உம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த பேரிச்ச பழத்தை அப்படியே உடைச்சி ரெண்டு துண்டாக்கி ரெண்டு பிள்ளைக்கும் ஒவ்வொரு துண்டை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த தாய் பசியில போறா. ரெண்டு பிள்ளைக்கும் தின்ன கொடுத்துட்டாங்க, உம்மா பசியில அப்படியே போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் சரியான கவலை. அடே, என்கிட்ட இருந்ததே ஒரு பேரிச்ச பழம் தானே, இன்னும் ஒன்று தான் கொடுத்துருப்பனே, அந்த ஒரு பேரிச்ச பழத்தையும் ரெண்டு பிள்ளைக்கு கொடுத்துட்டு இந்த உம்மா பசியில போறாங்களே அப்படின்னு கடுமையா கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ்ட்ட நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. சொன்னதுக்கு பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மனுபுத்துலிய மினல் பனாத்தி பிஷையின் ஃபஅஹ்ஸன இலைஹின்ன குன்னலஹு சித்ரம் மினன்னார். ரசூலுல்லாஹ் இந்த தகவலை சொன்னதுக்கு பின்னாடி இதை கேட்டுட்டு இருந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவர் ஒரு குழந்தையால், நம்ம நினைப்போம் ரெண்டு பொம்பளை புள்ளைய பெத்தா, ரெண்டு சகோதரியை வளர்த்தா, ரெண்டு பொம்பளை புள்ளைய அல்லது மூன்று பொம்பளை புள்ளைய வளர்த்தா தான் சொர்க்கம் போக முடியுமா அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த குழந்தை மூலமாக இவர் சோதிக்கப்பட்டால், கஷ்டப்பட்டால், இதன் மூலமாக நாளை மறுமையிலே அவர் நரகம் போய்விடாமல் அந்த குழந்தைகள் நரகத்தின் திரையாக வந்து நிற்பார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டால் என்ன ஒரு கவலை அப்படின்னு பார்த்தா, பொம்பளை புள்ள பிறந்துருச்சே, ஒரு புள்ளையா 10 பவுன், 20 பவுன், 30 பவுன், 40 பவுன், 50 பவுன்னு நகையை செஞ்சு வைக்கணுமே, பொம்பளை புள்ள பிறந்ததுல இருந்து நகை செய்யணும், நகை செய்யணும், நகை செய்யணும், ஊடு கட்டணும், காணி வாங்கணும். ஏன் பிறந்தது பொம்பளை புள்ள? பொம்பளை புள்ள பிறந்தா வியாபாரத்தில் போட்ட நஷ்டம் மாதிரி. இன்னைக்கு அப்படித்தான் சமூகம் ஆக்கி வச்சிருக்குது. உண்மையிலேயே பெண் குழந்தை பிறந்தால் பரக்கத்தான குழந்தை, என்னை சொர்க்கத்துக்கு கூட்டி போகக்கூடிய குழந்தை என்று சந்தோஷப்படாமல் கவலைப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சமூகம் மாற்றி வைத்திருக்கிறது. அப்படி நீங்கள் சோதிக்கப்பட்டால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவேளை பொம்பளை புள்ளைய பெத்துட்டோமே என்று நீங்கள் கவலைப்பட்டால், கஷ்டப்பட்டால், மனவேதனைப்பட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த குழந்தை நாளை மறுமை நாளிலே நீங்கள் நரகம் போவதற்கு திரையாக நிற்பார்கள். உங்களை நரகம் போக விடாமல் தடுக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அளவுக்கு பெண்களை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் உயர்த்தி பேசுகிறது. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹைரு மத்தாய் துன்யா அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகத்தில் உனக்கு கோடான கோடி சொத்து இருக்கலாம், அடுக்குமாடி வீடுகள் இருக்கலாம், பல செல்வங்கள் இருக்கலாம். ஆனால் இவ் அனைத்து செல்வங்களை விட ஹைரு மத்தாய் துன்யா, உலக செல்வங்களிலேயே சிறப்பான செல்வம் எது என்று சொன்னால் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண், சாலிஹான மனைவி. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். வீட்டை விட்டு காலையிலே வெளியே வந்துருவீங்க. வெளியே வந்தா ஆயிரம் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு வீட்டுக்கு போவீங்க. வீட்டுக்கு போனா அங்க 1001வது பிரச்சனையா மனைவி நின்றால் அப்படியே பெரிய தலைவலியா இருக்கும். என்னடா இது வாழ்க்கை, அங்கேயே நிம்மதியில இங்க வந்தா இவள் காராட்டம் பெரிய காராட்டமா இருக்குதே, கத்தோ கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காளே அப்படின்னு நம்ம நினைப்போம். ரசூலா சொன்னாங்க, உனக்கு உலகத்திலே கிடைக்கக்கூடிய செல்வங்களில் மிகவும் சிறப்பான செல்வம் சாலிகான மனைவி, சாலிகான பெண் உனக்கு கிடைத்து விட்டால் நீ சந்தோஷப்படு. ஏன் நீ வந்து சொல்லுவ, ஏம்மா இப்படி போன, இப்படி பிரச்சனையாச்சு, இப்படி கஷ்டப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் உங்கள் மனைவி உங்களை அணைத்து கொண்டு, எங்க கவலைப்படாதீங்க, நஷ்டமா வரத்தான் செய்யும், பிரச்சனையா வரத்தான் செய்யும் அப்படின்னு உங்க மனைவி உங்களை அணைத்து ஆறுதல் சொல்லக்கூடிய பெண்ணாக இருந்தால் அதுதான் சிறந்த செல்வம், அதுதான் சிறந்த சொத்து. ரசூலும் அதைத்தான் சொன்னார்கள். எப்படி சொன்னாங்க? ஒரு பெண் 4 விடயங்களுக்காக வேண்டி திருமணம் செய்யப்படுவாள். லிமாலிஹா ஒலி ஹசபிஹா ஒலி ஜமாலிஹா ஒலி தீனிஹா. ஒன்று, செல்வத்துக்காக வேண்டி, நல்ல காசு பணம் உள்ள புள்ள அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு புள்ளைய பார்த்து கல்யாணம் முடிப்போம். அப்படி இல்லையா, அந்த குடும்ப பாரம்பரியம் நல்ல ஊர்லேயே பேர் போன ஆக்கள் அப்படின்றதுக்காக வேண்டி கல்யாணம் முடிக்கப்படுவாள், திருமணம் முடிக்கப்படுவாள். அதே மாதிரி புள்ளைய பார்க்குறோம், காசு பணம் இல்லாட்டியும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையர்னு அழகான புள்ளையா இருக்குதேப்பா அப்படின்னு அழகுல மயங்கி சில பேர் கல்யாணம் முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் எப்படி திருமணம் முடிப்பார்கள் என்று சொன்னால் வலி தீனிஹா, மார்க்கத்துக்காக வேண்டியும் திருமணம் முடிப்பார்கள். உண்மையிலே நடக்குதா இல்லையா? எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நாங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோன்னு வைங்களேன், எப்படி மாப்பிள்ளை பார்ப்போம்? பாய் நல்ல ஒரு மாப்பிள்ளை இருக்காரு, அப்படியா, என்ன பண்றாரு? பள்ளியில் அஜினத்தா இருக்கிறாரு. அஜினத்தா இருக்காரா? அவர் தின்னுட்டு தூங்குறதுக்கே டைம் சரியா இருக்குமே, அவர் சரிப்பட்டு வர மாட்டாரு. நல்லா படித்த மாப்பிள்ளையா பாருங்களே, நல்ல தொழில் உள்ள மாப்பிள்ளையா பாருங்களே அப்படின்னு வாங்க. இது உலக வளமையை சொல்றேன். பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது, இதே ஒரு ஆணுக்கு பெண் பார்க்கக்கூடிய நேரத்தில், ஒரு ஆம்பளை புடியனுக்கு ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, மகனுக்கு பொண்ணு பார்க்குறீங்களோ, மகன் என்ன பண்றாரு? மகன் நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறாரு, இந்த கம்பெனியில் ஜாப் செய்கிறாரு, இன்ஜினியராக இருக்கிறாரு, டாக்டராக இருக்கிறாரு, டீச்சராக இருக்கிறாரு, சேரா இருக்கிறாரு அப்படின்னு வாங்க. அப்படியா, எப்படி பொண்ணு பார்க்குறீங்க? ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துட்டு வாங்களே, நல்ல ஒரு புள்ள இருக்குது, நல்லா படித்த புள்ள, டீச்சர் புள்ள, பிரச்சனை இல்லை. ஒரு நேர்ஸ் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பெண் தரப்புல படிச்சிருந்தா, நேர்ஸா இருந்தா, வேலை செஞ்சா, டீச்சரா இருந்தா அவங்களுக்கு ரெண்டாம் தரம். இதே ஒரு பொம்பளை புள்ள இருக்குது, ஒரு ஆலிமா புள்ள, நல்ல மார்க்கம் தெரிஞ்ச புள்ள, அப்படியா எங்களுக்கு தொழிலெல்லாம் தேவையில்ல, சொத்து செல்வம் தேவையில்ல, புள்ள படிச்ச புள்ளையா, புள்ள மார்க்கம் உள்ள புள்ளையா, ஆலிமா புள்ளையா, முதல் உரிமை அந்த பெண்ணுக்கு கொடுக்குறோமா இல்லையா? இதுதான் இன்னைக்கு ஆண்களுடைய மனநிலை. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வலி தீனிஹா. ஏனென்றால் செல்வத்தை சம்பாதித்து விடலாம், மார்க்கத்தை சம்பாதிக்க முடியாது. மார்க்கமான பெண்ணை சல்லி கொடுத்து வாங்க முடியாது, சல்லியை கொடுத்து பொண்டாடிக்கு மார்க்கத்தை பூத்த முடியாது. அந்த மனைவி மார்க்கமான பெண்ணாக வந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, உலக செல்வங்களில் சிறந்த செல்வம் என்று, அந்த செல்வம் என்னுடைய வீடு தேடி வருது, நீங்க சந்தோஷப்பட வேண்டியதுதான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மார்க்கமுள்ள பெண்ணை நீ திருமணம் முடித்தால் வெற்றி பெற்றுக்கொள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம், பெண்கள் என்று சொன்னாலே இஸ்லாம் அந்த அளவுக்கு சிறப்பித்து அவர்களை உயர்த்தி சொல்கிறது. இப்படி சொன்ன நபிகள் நாயகம் தான் ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், பெண்களே, நான் இஸ்ரா மீராஜுடைய பயணம் போனேன். போன நேரத்திலே உங்களை நான் எப்படி பார்த்தேன் என்று சொன்னால், வத்தலவுத்து ஃபின்னார், நான் நரகத்தை எட்டி பார்த்தேன். ஃபராய்த்து அக்ஸர அஹ்லி அன்னிசா, அதிலே அதிகமான பெண்கள் இருப்பதை கண்டேன் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சில பேர் நினைக்கலாம், இந்த செய்தியை பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல தானே சொல்லணும், ஆண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த செய்தி எதுக்கு நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கலாம். உண்மையிலேயே பெண்களிடத்தில் இந்த செய்தியை சொல்வதை விட ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இதை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்களே உங்களை நான் அதிகமாக நரகத்திலே கண்டேன். இதை நிறைய ஆண்கள் கூட பெண்களுக்கு சொல்லி காட்டுவாங்க, ஒழுங்கா இரி, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க அதிகமான பெண்கள் தான் நரகத்துக்கு போறதான். பொண்டாட்டியோட கொஞ்சம் கோபமா இருந்துச்சுன்னு வைங்களே, உடனே சொல்றது நீ எல்லாம் நரகத்துக்கு தான் போவ, ரசூலுல்லாவே சொன்னாங்களே அப்படி நம்ம பெருமையா சொல்லுவோம். அவங்கள கொஞ்சம் அந்த ஏசுறதுக்காக கூட நம்ம சொல்லுவோம். ஆனால் பெண்களே அதிகம் நரகத்தில் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதை சொல்லிவிட்டு அதுக்கு முன்னால் ரசூல் என்ன சொல்லி தந்திருக்கிறாங்க? பெண் பிள்ளை பெற்றால், பெண் பிள்ளையை வளர்த்தால், பெண் சகோதரியை வளர்த்தால் ஆண்களே அதன் மூலம் நீங்கள் சொர்க்கம் போவீர்கள் என்று சொன்னா பொம்பளை பிள்ளையை பெத்தா மட்டும் சொர்க்கம் போக மாட்டீங்க.
பெண் பிள்ளை சகோதரியா பிறந்தால் மட்டும் சொர்க்கம் போய்விட மாட்டீர்கள். அந்த பெண்கள் நரகத்துக்கு தகுதியானவர்களாக ஆகிவிடாமல் நீங்கள் வளர்க்க வேண்டும். நரகத்துக்கு தகுதியானவர்களாக மாறிவிடாமல் அவர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். கற்பொழுக்கம் உள்ள பெண்களாக நீங்கள் அந்த பெண்களை வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால்தான் நாளை மறுமையிலே அந்த பெண்கள் மூலமாக சொர்க்கம் போகக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்ற தகவலை சொல்லி என்னுடைய முதலாவது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.